அன்பானவர்களே, முடியாத விஷயத்தை முடிக்க தெரிந்தவர்கள் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள். ஒரு ஃபைல் க்ளோஸே ஆகலைன்னா இவங்கள்ட்ட கொடுத்தா ஃபைல் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஐந்தாம் எண்ணுங்கிறது அவ்வளோ பவர். புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள். புதன்னா மெர்க்குரி, மெர்க்குரி அப்படிங்கிற பிளானட்டுடைய ஆதிக்கம் முழுமையாக பெற்றவர்கள் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள். அப்ப இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு வந்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, புதுமைகளை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, மனசுல இருக்கக்கூடிய பெரிய விஷயங்களை ஈஸியா ஆக்கிடுவாங்க. நம்ம ஒரு பெரிய கவலையோடு இவங்கள்ட்ட போய் பார்த்தோம்னா இவங்க உடனே ஈஸியா ஆக்கிடுவாங்க அதை. சே, அது என்னப்பா ஒண்ணுமே இல்லை, என்ன ரொம்ப பெருசா நினைச்சேன் அப்படின்னு பெருசா நினைக்கிற விஷயத்தை சின்னதாக ஆக்கிடுவாங்க. அப்படின்னா பார்த்துங்க, அவ்வளவு பலம் கொண்டவர்கள் இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள். இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஏறத்தாழ கடவுளின் பிள்ளைகள், கலைகளில் சிறந்தவர்கள், ரசிப்புத்தன்மை கொண்டவர்கள், இன்னும் சொல்ல போனா எல்லாத்திலையும் ஆசை கொண்டவர்கள். ஆசை எல்லாத்தையும் பட்டுட்டு அதுக்கு பிறகு ஆசை வேணாம்னு முடிவு பண்ணுவாங்க. ஆசை வேணான்றதையும் ஆசைப்படக்கூடியவர்கள். நல்ல கவனிங்க, எல்லாத்திலையும் ஆசைப்படுவாங்க. அஞ்சாம் எண்ணில் பிறந்தவங்க டாப் லீடிங். சாப்பாடு, தூக்கம், சந்தோஷம், பணம், புகழ், பேரு, கௌரவம், ராஜா யோகம் எல்லாம். அப்புறமா எனக்கு எதுவுமே வேணாம்ப்பான்றதுலையும் ஆசைப்பட்டு அதையும் அடைவாங்க. இந்த ஏதாவது வேணும்னா அடைய முடியும் எல்லாராலையும். இது என்ன அஞ்சாம் தேதியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே வேணான்னு அதையும் அடையணும் பாருங்க, அந்த மனப்பக்குவம் இந்த அஞ்சாம் எண்ணில் உள்ளவர்களுக்கு உண்டு. அப்படி வந்து இந்த அஞ்சாம் எண்ணில் பிறந்திருக்கிறாங்க. அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூன்று ஆகிய எண்கள் கொண்டவர்கள். தேதி அஞ்சாம் தேதியில, பதினாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவர்கள் ஐந்தாம் எண்ணுக்கு அதிபதியானவர்கள். இந்த ஐந்தாம் எண்ணுக்கு அதிபதியானவர்கள் தீவிர செயல்பாட்டாளர்கள், சுறுசுறுப்பானவர்கள், ரொம்ப நுண்ணியமா யோசிக்கக்கூடியவர்கள், எடுத்தமா கவுத்தமான்னு யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப நுண்ணியலா யோசிக்கக்கூடியவர்கள், ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், பெரிய காரியங்கள்ல எளிதில் முடிக்கக்கூடியவர்கள், அடிக்கடி மனம் மாறக்கூடியவர்கள். இவங்களை நம்பி பயணம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒண்ணு. அப்போ வந்து நல்ல வளர்ப்பு, இவங்க வளர்ப்பு மூலமாக இவங்க யாரு இப்படி வளர்க்குறாங்களோ இவங்க அது மூலியமா முன்னேறக்கூடியவர்கள், நல்ல ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள், தெய்வீக ஈடுபாடு கொண்டவர்கள், பிரயாணங்கள்ல ரொம்ப ஆசைப்படக்கூடியவர்கள், நல்ல சாப்பாடு, தூக்கம் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க பார்த்தாவே இளமையாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. என்னங்க என்ன உங்களுக்கு இதே ஒரு முக வசீகரம் கொண்டவர்கள், ஒரு நல்ல பணி செய்யக்கூடியவர்கள். இவங்களை புடி இவங்களை மாதிரி உள்ளவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் கிடச்சிட்டாங்க, லேபராக கிடச்சிட்டாங்கன்னா, மேனேஜ்மெண்ட்ல இருந்துட்டாங்கன்னா பெரிய லக்கு. அஞ்சு அதாவது அஞ்சாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு அப்படிதான், பதினாலுல பிறந்தவங்களுக்கு அப்படிதான், இருபத்தி மூணுல பிறந்தவங்களுக்கு அப்படிதான். நல்ல லகுவான மனிதர்கள், உயரமான உயரம் கொண்டவர்கள், நல்ல ஒரு சதை, அதாவது கை கால் வலிமை கொண்டவர்கள், அது மாதிரி பார்த்தீங்கன்னா நடனத்தில் ரொம்ப விருப்பம் கொண்டவர்கள், காதல் கொண்டவர்கள். நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும் இதில். இவங்களுக்கெல்லாம் அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுல பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் நிறைய நடக்கும், காதல் நிறைய இருக்கும், மன வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பாங்க. அவங்க ஆசைப்படுற மாதிரி அவங்க பேர் இருக்கணும், அதான் ஒண்ணு. அப்படி இல்லைன்னா அந்த பேரை மாத்திடுவாங்க, அந்த அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான நேரங்கள்ல தான் இவங்களுக்கு காதல் நிறைய டைம் ஏற்படும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையிலேயே வந்து போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள், ரொம்ப நல்லா புரிஞ்சு நடக்கக்கூடியவர்கள். நமக்கு ஒரு விஷயமே பிடிக்கலைங்க, ஒரு பைனாப்பிள் ஜூஸ் பிடிக்கலைங்க அப்படின்னா இந்த ப அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதியில பிறந்தவங்களோட பழகினோம்னா அவங்க பைனாப்பிள் ஜூஸ் குடிக்கிறத பார்த்துட்டு நம்ம குடிக்க ஆரம்பிச்சிருவோம். எப்படின்னா அவங்க அப்படியே ஒரு செப்பரேட்டாக அப்படி ஒரு டேஸ்ட்டாக குடிப்பாங்க, அப்படி ஒரு டேஸ்ட் சுவையை தெரிந்தவர்கள். அதாவது எல்லாருமே தன்னை ஈர்க்கக்கூடியவர்கள், எல்லை இல்லாத ஒரு மனம் படைத்தவர்கள். தொழிலில் வந்து போதுங்கிற எண்ணங்கிறத விட அடுத்தது என்ன, பணத்தை நம்பி போறவங்க இருக்கிறாங்க. ஆனா அதை விட இவங்க எப்படி நினைப்பாங்க அப்படின்னா அடுத்து என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப்பை தெரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பு உடையவர்கள், கண்ணு ப்ராப்ளம் நரம்பு ப்ராப்ளம் இவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடியவர்கள். அதிகமாக அலைச்சல் இவங்களுக்கு வரவே கூடாது, அலைச்சல் இருந்தால் ஒத்து வராது. வாதம் அடிக்கிறவங்க இந்த அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுல பிறந்தவர்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுது. உணவு அது மாதிரி பார்த்தீங்கன்னா தானிய உணவுகளில் பார்த்தீங்கன்னா கீரை சம்பந்தப்பட்ட உணவுகள், அது மாதிரி இல்லை புளிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ஆர்வம் கொண்டவர்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ப பழைய உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள், நல்ல தூங்கணும், நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள், குளுமையை விரும்பக்கூடியவர்கள், சூடு அடிக்கடி தணிக்கணும் இவங்களுக்கெல்லாம். அப்படி வந்து இப் இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள். சரியா சொல்லும்போது எப்படி சொல்லலாம், ஐந்து இருபத்தி மூணாம் தேதி பதினாலாம் தேதியில பிறந்தவங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தர்ம காரியங்கள் செய்யறதுல ரொம்ப பிடிக்கும். தர்ம காரியங்கள்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை ரொம்ப நம்பக்கூடியவர்கள், உழைப்பு மூலமாக அதிர்ஷ்டத்தை ரொம்ப அதிகமாக நம்பக்கூடியவர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஆகிய எண்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்கள் வந்து உங்களுக்கு அந்த தேதி சிறப்பாக இருக்கும். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எட்டு அப்படிங்கிறது நாலுங்கிறது செட் ஆகாது. நாலு எட்டு வரக்கூடிய தேதிகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சிமெண்ட் கலர் இருக்கு பாருங்க, அது இந்த சூரியனை போன்ற பொன்னிற கலர்கள் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். சில்வர் கலர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். வெளிர் நீல க வெளிர் நீளம் அந்த கலர்கள் எல்லாத்துலேயுமே லைட் லைட்டுன்னு சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். அது மாதிரி ஒயிட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரெட் ரோஸு இதெல்லாம் இவங்களுக்கு வந்து செட் ஆகும். அது மாதிரி பைரவர் வழிபாடு இவங்க அதிகமாக பண்ணணும். பெருமாள் வழிபாடு, பைரவர் வழிபாடு இதெல்லாம் இவங்க ரொம்ப பண்ணாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. இந்த ஐந்து பதினாலு இருபத்தி மூணு ஆகிய தேதிகள் பிறந்தவர்கள் யாராக இருந்தால் ரொம்ப செப்டா ரொம்ப சூப்பராக இருப்பாங்க சார் அப்படின்னா கன்னியாராசியாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணுல பிறந்தவர்கள் கன்னியாராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா வேற லெவலு, இவங்க வந்து கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல் பர்சனாக வந்துருவாங்க. அது மாதிரி வந்து பெரிய புகழ் பெறக்கூடியவர்களாக வருவாங்க. அதே நேரத்தில் வந்து மிதுன ராசியாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக வருவாங்க. அந்த அஞ்சு பதி பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வருவாங்க. யாரும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குங்க. மீனராசியாக இருந்தால் நல்லா இருக்கும். மீனராசியில் பிறந்திருக்கிறாங்க சார், அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவங்க மீனராசியில் பிறந்திருக்காங்கன்னா கொஞ்சம் சிரமம். அப்போ வந்து என்னன்னா ஆசை இருக்குங்க எனக்கு. ஆனால் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹஸ்பண்டாக இருந்தால் நல்ல ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் நல்ல ஹஸ்பண்டு. இந்த பேர் செக்ஷனில் ரொம்ப டிமாண்டு அங்கே இதெல்லாம் ஏற்படும். லவ்வில் ப்ராப்ளம் ஏற்படுறது, அன்னோன்யமாக இருக்க முடியாது, புரிதல் இருக்காது. ஒரு பாஸுக்கும் லேபருக்கும் ஒரு புரிதல், லேபருக்கும் பாஸுக்கும் ஒரு புரிதல் இருக்காது. தலைமை பண்பு தலைமை பண்பு இவங்கள்ட்ட இருக்கும், ஆனால் தலைமைக்கு இவங்களை பிடிக்காது. இதெல்லாம் வந்து இந்த மீனராசியில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஆகிய தேதிகள் பிறந்தவர்கள். அதே பெஸ்ட்டாக இருக்கிறது மிதுனம் கன்னி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வேற யாருக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மேஷம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ரிஷபம் நல்லா இருக்கும், அப்புறம் வந்து கடகம் ஆல்மோஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துளாராசி பெஸ்ட்டாக இருப்பாங்க. விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மேக்சிமம் எல்லாருமே பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. இந்த புதன் ஆதிக்கம் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அதில் வந்து புதன் ஆதிக்கம் கொஞ்சம் மைனஸ் அப்படின்னு சொல்றது சிம்மம், டோட்டல் மைனஸ் அப்படிங்கிறது வந்து மீனம். அப்போ வந்து அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஆகிய தேதிகளில் இவர்கள் பிறக்காம இருக்கணும். அப்பதான் ரொம்ப பெஸ்டா இருக்கும். சிம்மத்துல பிறந்தாலும் கொஞ்சம் சுமாரா இருக்கு, மீனத்துல பிறக்கவே வேண்டாம். அப்படி பிறந்துட்டாங்க என்ன பண்றது? பயப்பட வேண்டாம். குரு வழிபாடு நிறைய செய்யணும், குருமார்களை வழிபாடு செய்யணும். பிளஸ் வந்து பெருமாள் வழிபாடு நிறைய செய்யணும், நாராயண வழிபாடு அவசியமா செய்யணும். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து மெர்க்குரி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதனால இவங்க வந்து ஒட்டியும் ஒட்டாமையும் இருக்கக்கூடியவர்கள். இந்த விஷயத்துல நிறைய இடத்துல இவங்க எஸ்கேப் ஆயிடலாம். எடுத்த உடனே இவங்க என்ன பண்ணக்கூடாது, அஞ்சு பதினேழு பதினாலு இருபத்தி மூணில் பிறந்தவர்கள், கன்னியாராசியில் பிறந்தவர்கள், மிதுனராசியில் பிறந்தவர்கள் எடுத்த உடனே ஒரு விஷயத்துல எனக்கு தெரியும் அப்படின்னு கையை தூக்கிடக்கூடாது. எனக்கு இது வரும் அப்படின்னு கையை தூக்கிடக்கூடாது. நான் தாங்க இந்த ஊரு அப்படின்னு சில பேர் கண்டுபிடிப்பாங்க. கள்ளக்குறிச்சியில் பிறந்தவங்க யார் யாருன்னு கேட்கறாங்கன்னு ஒருத்தவங்க வந்து கேட்கறாங்கன்னா நான் தான் கையை தூக்கிடக்கூடாது. அவன் எதுக்கு கேட்கறான்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறாங்க, கையை தூக்கிடக்கூடாது. எதுக்கு இவன் கேட்கறான் அப்படின்னு முதல்ல தெரியணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அது நமக்கு லாபமா இருந்தா கையை தூக்கலாம், லாபம் இல்லைன்னா மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த ஃபார்மட்டை நீங்க மட்டும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஃபைவ் ஃபோர்டீன் டுவெண்ட்டி த்ரீல பிறந்தவங்க சிறப்பா இருப்பீங்க, உங்களை என்னமே தடுக்க முடியாது. மெர்க்குரிங்கிறது அதான். இப்படிப்பட்ட ராஜபலம் கொண்டவர்கள், ராஜபலம் கொண்டவர்கள், அரசியல், அதிகாரம், கலை சார்ந்த விஷயங்கள், ஒரு போராடி வெற்றி பெற விஷயங்கள், நான் ஜெயிக்கிறதுக்கு தாங்க பிறந்திருக்கிறேன், என் ரூட்டு இதுதான், என்னை மாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இவர்கள் தான். இதுல யார் யாரெல்லாம் விஐபிகள் இருக்காங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோமே அப்படின்னு உள்ள போய் பார்க்குறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப ஆசையாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஐபிகள் அப்படின்னு எடுத்தாலே வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் தான் நம்ம சொல்றோம். அதுல வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் அஞ்சாம் தேதியில பிறந்தார். நாடகத்துறையின் தந்தைன்னு சொல்லுவாங்க சங்கரதாஸ் சுவாமிகள். ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்கள் ஐந்தாம் எண்ணிலே பிறந்திருக்கிறார். அதுமாதிரி டி எஸ் பாலையா அவர்கள் இருபத்தி மூணாம் தேதியிலே பிறந்திருக்கிறார். அப்புறம் சஞ்சய் காந்தி அவர்கள் பதினாலாம் தேதியிலே பிறந்திருக்கிறார். இ வி கே சம்பத் அவர்கள் ஐந்தாம் தேதியிலே பிறந்திருக்கிறார். இப்படி தலைவர்கள் வந்து ஐந்தாம் தேதி பதினாலு இருபத்தி மூணுலே பிறந்திருக்கிறார்கள். அதுல வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி யாராவது இருக்காங்களாங்க அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா எல்லாருக்குமே. ஏன்னா நமக்கு தெரிந்தவர்கள் தான் ஈஸியா நம்ம சொல்ல முடியும். அப்போ வந்து ரொம்ப பெஸ்டா சொல்லும்போது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் ஆசிரியராக இருந்து வாழ்க்கையை துவங்கி இந்திய ஜனாதிபதியான குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த தேதியில பிறந்திருக்கிறாங்க. ஐந்து அதாவது ஐந்து பதினாலு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள் அந்த ஐந்தாம் எண்ணிலே பிறந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா புத்தர் இந்த தேதியில தான் பிறந்ததாக சொல்றாங்க. அதே மாதிரி மவுண்ட் பேட்டன் அவங்க இந்த தேதியில பிறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஐந்தாம் எண்ணிலே பிறந்திருக்கிறார்கள் பதினாலாம் தேதி. வ உ சிதம்பரனார் ஐந்தாம் தேதியில பிறந்திருக்கிறார். சுபாஷ் சந்திர போஸ் இருபத்தி மூணாம் தேதியில பிறந்திருக்கிறார். ராமலிங்க அடிகளார் வள்ளலார் வந்து ஐந்தாம் தேதியில பிறந்திருக்கிறார். பாலகங்காதர திலகர் இருபத்தி மூணாம் தேதியில பிறந்திருக்கிறார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்ல மனிதர்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் எண்ணில பிறந்திருக்கிறாங்க. அசைக்க முடியாத விஷயங்கள். நான் கூட ஒரு வார்த்தை முன்னாடி சொன்னேன், இந்த ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆசைகளை துறக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். பாருங்க, இந்த புத்தர் வந்து இதுல பிறந்திருக்காரு பாருங்க. அப்ப புத்தர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவரு ஆசையை வந்து ஆசைப்படுறது தான் எல்லாருக்குமே தெரியும். ஆசைப்படுறதையே நான் வேணான்னு சொல்றதுக்குன்னு ஒரு ஆசைப்படுறாரு அவரு. அப்ப பாருங்க, இந்த அஞ்சாம் எண்ணில் உள்ளவங்க ரொம்ப வீராப்பான சாமி தான். பெரிய விஷயம். ஆசை வந்து இவங்களுக்கு விபரீத ஆசை தான் வருது. வாழ்த்துக்கள் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களே. பொதுவா பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அருள், ஒருத்தவங்க பெரிய வெற்றியை பெற்று உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, நீங்க பயன்படுத்த வேண்டியதுதான். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்களேன், உங்க வாய்ப்பை தவற விடாம இருங்களேன், நீங்க தான் ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களே. வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும், அந்த வாய்ப்புகளை தவற விடாதீர்கள். இதுவே என்னுடைய தத்துவம். நாளைய தினம் ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள்.